வணக்கம் tamil நெஞ்சங்களே. சென்ற பாடல்ல கோசல நாட்டுல தானிய வண்டிகளும் உப்பு வண்டிகளும் எப்படி ஒன்னோட ஒன்னு கலந்து போகுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அளவுக்கு செழிப்பான வர்த்தகம். இப்போ கம்பர் இன்னும் ஒரு படி மேலே போய் அங்கே கிடைக்கிற மற்ற இனிப்பான பொருட்களையும் சொல்றாரு. ஆனா அதை சொல்ல வர்றதுக்கு அவர் எடுத்திருக்கிற உவமையை கேட்டா மெய் சிலிர்த்து போவீங்க. வாங்க கேட்கலாம்.
உயரும் சார்வு இலா உயிர்கள் செய் வினைப் பெயரும் பல்கதிப் பிறக்குமாறுபோல் அயிரும் தேனும் இன் பாகும் ஆயர் ஊர்த் தயிரும் வேரியும் தலைமயங்குமே.
உயரும் சார்வு இலா உயிர்கள்னா என்ன? முக்தியை அடைவதற்கு உரிய பற்றுக்கோடு அந்த ஞானம் இல்லாத உயிர்கள் இருக்கே, அவை என்ன பண்ணும்? தங்கள் பண்ண புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப மாறி மாறி பலவிதமான பிறவிகளில் பிறந்து உழல்கின்றனவாம். செய் வினை பெயரும் பல்கதி பிறக்குமாறு போல். இந்த வரிக்கு இதான் அர்த்தம். மனிதனா, தேவனா, விலங்கா, நரகரான்னு பல பிறவிகள்ல மாறி மாறி பிறக்கிற அந்த உயிர்களின் பயணத்தை போல அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயத்த, சம்சார சுழற்சியை, வினை பயனை எப்படி ஒரு நாட்டு வளத்தை சொல்ல வர்ற உவமையா வைக்கிறார் பாருங்க கம்பர். சரி, அந்த பிறவி சுழற்சி மாதிரி எது இருக்குதாம்? அயிரும் தேனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் தலைமயங்குமே. அயிரும் அதாவது சர்க்கரை அல்லது வெல்லம், தேனும் காட்டு மலர்கள்ல இருந்து எடுத்த தேனும், இன் பாகும் இனிக்கின்ற பாகு வகைகளும், ஆயர் ஊர் தயிரும் இடையர்கள் வாழும் கிராமங்கள்ல இருந்து வர்ற சுவையான தயிரும், வேரியும் கள் வகைகளும், இத்தனையும் தலைமயங்குமே, ஒன்றோடொன்று கலக்குமாம், இடம் மாறி போகுமாம். எப்படி உயிர்கள் வெவ்வேறு பிறவிகள்ல இடம் மாறுதோ அதுபோல இந்த நாட்டுல சர்க்கரை ஒரு இடத்துல இருந்தும், தேன் ஒரு இடத்துல இருந்தும், பாகு ஒரு இடத்துல இருந்தும், தயிர் இடையர் சேரில இருந்தும், கள் இன்னொரு இடத்துல இருந்தும் வண்டிகள்ல ஏத்தி கொண்டு வந்து சந்தைகள்ல ஒன்றோடொன்று கலந்து தேவைப்படுற மற்ற இடங்களுக்கு இடம் மாறிக்கொண்டே இருக்குமாம். ஒரே நேரத்துல நாட்டின் செழிப்பையும் அங்கே நடக்கிற வர்த்தகத்தையும் அதே சமயத்துல வாழ்வின் நிலையற்ற தன்மையையும் பிறவி சுழற்சியையும் இணைச்சு சிந்திக்க வைக்கிறார் கம்பர். அந்த பொருட்கள் எப்படி ஒன்னோடொன்னு கலந்து இடம் மாறுதோ அது மாதிரி தான் உயிர்களும் தன்னோட வினை பயனுக்கு ஏற்ப வெவ்வேறு பிறவிகள்ல கலந்து இடம் மாறுதுன்னு சொல்றாரு.
கோசல நாட்டுல இனிப்பு பொருட்களும் குறைவில்லாம கிடைக்குது. மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே நேரம் இந்த உலக வாழ்க்கைங்கிறது இப்படி மாறிக்கொண்டே இருப்பதுதான்னு ஒரு பெரிய தத்துவத்தையும் நமக்கு உணர்த்திட்டு போறார் கம்பர். ஒரு நாட்டின் வளத்தை சொல்லும் போது கூட இப்படி ஒரு ஆழமான வாழ்வியல் தத்துவத்தை இணைக்க முடியுமா? முடியும்னு நிரூபிக்கிறது இந்த கம்பரின் பாடல். இது வெறும் பொருட்களின் கலப்பு மட்டுமல்ல, வாழ்வின் பயணத்தையே கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும் கவிதை.